தமிழ்நாடு கேபிள் டிவி உரிமையாளர்கள் சங்கம் மற்றும் கரூர் மாவட்ட அனைத்து உள்ளூர் தொலைக்காட்சி நண்பர்கள் சார்பாக தலைவர் திரு காயல் RS இளவரசு அவர்கள் இப்போது அனைவரையும் வரவேற்று வரவேற்புரையாற்றுகிறார். தலைமை பொறுப்பேற்று உரையாற்றுகிறார்.
நன்றி உரித்தாக்குகிறோம். மாண்புமிகு தமிழகத்தினுடைய விடிவெள்ளி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவர் சட்டப்பூர்வமான அங்கீகாரத்தை தருவேன் என்று தந்து நம்மை வாழ வைத்தவர்கள் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள். கால் நூற்றாண்டு கடந்து இன்றைக்கும் இது அழியப்பட்டு விடும் என்ற அச்சம்பியவர்கள் யாரும் கெட்டதில்லை என்பதை பார்க்கிறோம். அவர்களை எதிர்த்தவர்களெல்லாம் வீழ்கிறார்கள், அவர்களை ஏற்றவர்களெல்லாம் அமைச்சராக பொறுப்பேற்று இருக்கின்ற அந்த ஒரு உத்தம நம்முடைய நண்பர் அவர்கள் மிகச் சிறப்பான முறையில் அவர்கள் பணியாற்றக்கூடியவர்கள் என்றும் மிகச் சிறப்பான முறையில் இங்கே இருக்கின்ற ஒரு சிற்றூரிலிருந்து இன்றைக்கு தமிழகத்தினுடைய தலைநகரம் சென்னையில் தும்பிவாடி என்ற அந்த கிராமத்திலிருந்து தமிழகத்தின் தலைநகருக்கு மேயராக தந்தார்கள் என்றால் இந்த தொகுதியின் மீது வாழக்கூடிய ஒரு அமைச்சராக நமக்கு வாய்த்திருக்கிற எடப்பாடி ஐயா அவர்கள் அதை அவர்கள் காட்டுகின்ற வழியில் வெற்றியை ஈட்ட வேண்டும் என்பதற்காக, நம்மை வாழ வைத்ததற்கு நன்றி கடன் செலுத்த வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு கேபிள் டிவி உரிமை.
முதலில் நீங்கள் ஆதரவு தெரிவித்து வைக்க முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே நம்முடைய இதய புரட்சித் தலைவி அம்மாளுடைய ஆசி பெற்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரவக்குறிச்சி சட்டமன்ற கழக வேட்பாளராக போட்டியிடுகின்ற செந்தில் பாலாஜி அவர்கள் திறமை மிக்கவர், சிறப்பாக பணியாற்றக்கூடியவர். நான் ஏற்கனவே சொன்னதை போல சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக இருந்து பணியாற்றி இன்று கரூர் சட்டப்பேரவை தொகுதியிலே பல்வேறு வளர்ச்சி பணிகளை மாண்பு அம்மா அவர்களிடத்திலே கவனத்தில் கொண்டு சென்று நிறைவேற்றி தந்திருக்கின்றார். அவர் அரவக்குறிச்சி சட்டமன்ற தேர்தலில் இப்பொழுது போட்டியிடுகிற பொழுது அந்த பகுதி வளர்ச்சி பெறுவதற்கு வளர்ச்சிக்கான இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். இங்கே வரி வந்திருக்கின்ற ஆபரேட்டர்கள் அண்ணாவை குறிப்பிட்டதை போல இந்த பகுதியிலே இருக்கின்ற அனைத்து வீடுகளிலுமே இந்த ஆபரேட்டர்கள் மூலமாகத்தான் பார்க்கின்றார்கள். கிட்டத்தட்ட 60% பேர் இணைப்பை பெற்றிருக்கின்றார்கள். இந்த 60% பேர் இணைப்பை பெற்றவர்கள் அத்தனை பேர் உங்களுக்கு நன்கு அறிவுமானவர். ஏனென்று சொன்னால் நீங்கள் கேபிள் ஆபரேட்டர் இருக்கிற காரணத்தாலே அவரிடத்திலே சென்று இணைப்பு கொடுத்து அவரிடத்திலே பழக்கப்படுத்தி அவருடைய நிலைமை பற்றி நன்கு தெரிந்திருக்கின்றவர்கள். நான் பல ஆண்டு காலமாக இந்த தொழில் நடத்தி வருகின்றீர்கள். அரவக்குறிச்சி சட்டமன்றத்தில் இருக்கின்ற கேபிள் ஆபரேட்டர்கள் சுமார் அந்த தொகுதியில் 60% வீடுகளுக்கு மேல் இணைப்பை வழங்கியிருக்கின்றீர்கள்.
அம்மாவுடைய சாதனை திட்டங்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான ஒரு வெற்றியை உருவாக்கி தர வேண்டும் என்று உங்களிடத்திலே பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதற்கு உங்களுடைய முழு ஆதரவையும் ஒத்துழைப்பையும் உங்களுடைய தேர்தல் பணிகளையும் செய்து மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கு உறுதுணையாக இருங்கள் என்ற வேண்டுகோளை உங்களிடத்திலே வைத்து, நீங்கள் இன்று வழங்குகின்ற இந்த ஆதரவு உங்களுடைய உறுதுணை என்றும் மறக்காத ஒரு நினைவோடு உங்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான உங்களோடு இருந்து பணியாற்றுவேன் என்ற உறுதியும் உங்களிடத்திலே பணிவன்போடு கேட்டுக்கொண்டு, நம்முடைய தலைவர் நான் சொன்னதைப் போல கேபிள் டிவியை காப்பாற்றி கொடுத்திருக்கின்ற முதலமைச்சர் அம்மா அவர்கள், அம்மா ஆட்சிக்கு சாதனைக்கு அம்மா ஆட்சியில் நடைபெறுகின்ற இந்த தேர்தலுக்கு ஆட்சிக்கு சாதனையாக ஒரு வெற்றி மகுடத்தை சூட்டக்கூடிய பணியாக நம்முடைய அனைவருடைய பணிகளும் உங்களுடைய பணிகள் இருக்க வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொண்டு, மிக சிறப்பாக நீங்கள் அனைவரும் நல்ல ஒரு ஆதரவை தந்து அனைத்து இல்லங்களிலும் நீங்கள் பழகுகின்ற அனைத்து இல்லங்களிலும் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்ற சொல்லி அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் தொகுதியை வெற்றி பெற செய்தோம் என்ற தர வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு மீண்டும் அழுத்தமாக சொல்கின்றேன். நீங்கள் எந்த நேரமாக இருந்தாலும் எந்த நிகழ்வாக இருந்தாலும் நீங்கள் சொல்லுகின்ற கோரிக்கையை உங்களோடு இருந்து இணைந்து அதை சிறப்பாக செய்து கொடுப்பேன் என்ற உறுதியை உங்களிடத்திலே பணிவன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் மாண்புமிகு நெடுஞ்சாலைகள் பொதுப்பணித்துறை சிறு துறைமுகத்துறையினுடைய அமைச்சர் அவர்களுக்கும் சென்னையினுடைய முன்னாள் மேயர் மண்ணின் மைந்தர் அண்ணன் அவர்களுக்கும் அனைத்து கேபிள் டிவி சார்ந்திருக்கின்ற அனைவருக்கும் நன்றியை சொல்லி மிக சிறப்பாக மீண்டும் ஒரு முறை நீங்கள் ஒரு நல்ல ஆதரவை கொடுத்து வெற்றிக்கு உறுதுணையாக இருங்கள் என்ற வேண்டுகோளை சொல்லி நன்றியோடு நிறைவு செய்கிறேன். நன்றி.
பிரச்சாரத்துக்கு 2 நாட்கள் மட்டுமே இருக்கின்ற நேரத்திலும் எங்களுக்காக எங்களுக்கு மதிப்பளிக்க இங்கே இவ்விடத்தில் வருகை தந்த அரவக்குறிச்சியின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் மற்றும் தொகுதியின் பொறுப்பாளர் ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கும் மண்ணின் மைந்தர் திரு முன்னாள் மேயர் அவர்களுக்கும் உள்ளூர் தொலைக்காட்சியின் சார்பாகவும் மற்றும் அனைத்து கேபிள் ஆபரேட்டர் சார்பாகவும் இந்நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்த திரு காயல் இளவரசு அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை.